சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கபருடைய செய்திகளை நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறோம். ஒரு முஃமினாக இருக்கும் பட்சத்திலே அங்கே கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு அவர் சரியான பதிலை சொல்லிவிடுவார். அதனால் அவர் நல்ல பாக்கியங்களை கபரிலேயே பெற்றுக்கொள்ளுகிறார் என்பதை நாம் ஹதீதுடைய ஆரம்பத்திலே பார்த்தோம். அதைத் தொடர்ந்து ஒரு பாவி, பாவி என்று சொன்னால் பெரும்பாவங்களை செய்தவர்கள் அல்லது முழுமையாக இறைவனை நிராகரித்தவர்கள் அல்லது இறைவனுக்கு இணை வைத்தவர்கள், இப்படிப்பட்டவர்கள் கபரிலே கொண்டு வந்து வைக்கப்படுகிற பொழுது அதட்டலோடு கூடிய அந்த மலக்கு அங்கே வருகை தருகிறார். வந்து அவரை அமரச் செய்கிறார். வயுஜுலிசானிஹி, ரெண்டு மலக்குகள் வர்றாங்க. ரெண்டு மலக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அவரை அமரச் செய்வாங்க. அமர செஞ்சுட்டு அவங்கள்ட்ட கேட்பாங்க. எப்படி மூமினிடத்தில் அந்த கேள்விகளை கேட்டாங்களோ, மண் ரப்புக்க வமா தீனுக்க அப்படின்னு அந்த கேள்வியெல்லாம் கேட்டாங்க பார்த்தீங்களா, அதே கேள்வியை இந்த நபர்களிடத்திலையும் கேட்பாங்க. கபூரில் யாரெல்லாம் யாரெல்லாம் மரணித்து விடுகிறார்களோ அத்துணை நபர்களுக்கும் இந்த கேள்வி இருக்கிறது. அதில் நல்லவர்கள் சரியான பதிலை சொல்லுகிறார்கள். இல்லைன்னு சொன்னால் என்ன பதில் சொல்லுவார்னு சொன்னால், ஃபயகூலு, அந்த மையத்து, எந்த மையத்துன்னு சொன்னால் பாவியாக இருக்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு இணை வைத்திருக்கக்கூடிய, அல்லாஹ்வை நிராகரித்து கொண்டிருந்த அந்த மையத்து சொல்லுகிற பதில் என்னன்னு சொன்னால், லா அதிரி மண் ரப்புக்க, உன்னை ரப்பு யாருன்னு கேட்டால் எனக்கு தெரியாது. அவர் சொல்கிற பதில் சொல்ல அப்படியே சொல்கிறாங்க, லா அதிரி, எனக்கு தெரியாது. அப்போது உடனே அந்த மலக்குகள் என்ன செய்றாங்கன்னு சொன்னால், ஃபயகூலானி ஃபமா தகூலு ஃபீ ஹாதர் ரஜுல் அல்லதி புஇஸ ஃபீக்கும், உங்களிலே ஒரு தூதுவர் அனுப்பப்பட்டிருந்தார்ல, அதான் அவர் தான் இவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி உங்களில் ஒரு தூதுவர், இறுதி தூதராக ஒரு தூதுவர் அனுப்பப்பட்டிருந்தார் பாருங்க, அவர்தான் இவர். இவரை பற்றி நீ என்ன சொல்லுகிறாய் என்று அவரிடத்திலேயும் கேட்கப்படும். அதுக்கும் என்ன சொல்வாருன்னு சொன்னால், பதில் சொல்ல முடியாமல் சில நேரங்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், கேட்காம இருந்திருக்கலாமே, ஆஹா கேட்காம இருந்திருக்கலாம், மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு என்ன செய்வாங்க. உலகத்தில் பார்க்கிறோமா இல்லையா?
அது போல என்ன செய்வாருன்னு சொன்னா கபர்ல ஹா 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 என்ன செய்வாருன்னு சொன்னா அப்படி விழித்து கொண்டிருப்பார். அந்த ஹா ஹா என்ற சவுண்டு மட்டுமே, அந்த சப்தம் மட்டுமே வெளியே வரும். வந்து என்ன செய்வாருன்னு சொன்னா விழித்து கொண்டிருப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதுபோல எல்லா கேள்விகளுக்குமே அவர் இப்படித்தான் பதிலை சொல்லுவார். நம்ம சுருக்கமாக சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி வர்றோம். ரசூலுல்லாஹ் விரிவா சொன்னாங்க என்னென்ன கேள்வி, அவர் என்னென்ன கேள்விக்கு எப்படியெல்லாம் பதில் சொல்லுவார். லாதிரி லாதிரின்னு தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பார், ஹா ஹா என்று சொல்லிக்கொண்டே இருப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அது நீண்ட ஒரு செய்தியாக என்ன செய்றாங்கன்னு சொன்னா அந்த ஹதீஸில் சொல்றாங்க. இப்போ கடைசியில் என்ன சொன்னா, இப்போ அல்லாஹ் ஒரு உத்தரவு போடுறான். ரெண்டு மலக்குகளுக்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான். மலக்கு அல்லாஹ் ஒரு மலக்குக்கு உத்தரவு போடுறான். அந்த மலக்கு எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, அவருக்குன்னு ஒரு மலக்கு கொண்ட சாட்டப்படும். அந்த மலக்கு எப்படி இருப்பாருன்னு சொன்னா, அஅமா, கண் குருடானவராக இருப்பார். யாருங்க? மலக்கு குருடா இருப்பார். அசம்மு, அது மட்டுமல்ல அவர் என்ன செய்வார்னு சொன்னா செவிடாகவும் இருப்பார். காதும் கேட்காது, கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது. அபுக்கும், அது மட்டுமல்ல வாய் பேசவும் முடியாது, ஊமை. அந்த மலக்கு வாய் பேச தெரியாது, பார்வையற்றவராக இருப்பார், கேட்கும் தன்மை இல்லாமல் இருப்பார். அவர் அப்படி ஒரு மலக்கு அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா அந்த கபருக்கு அனுப்புவான். சும்மா அனுப்ப மாட்டான். அதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஃபி யதிஹி மிர்சபத்தும், அவருடைய கையில ஒரு சம்மட்டி ஒன்றை கொடுத்து அனுப்புவான். ஒரு சம்மட்டி, சம்மட்டினா நமக்கு தெரியும் இரும்பு ஆயுதம். சம்மட்டி ஒன்று என்ன செய்வான்னு சொன்னா அல்லாஹ் கொடுத்து அனுப்புவான். அந்த சம்மட்டி எப்படிப்பட்டதுன்னு ரசூலுல்லாஹ் வர்ணிக்கிறாங்க பாருங்க. லவ் லுரிப பிஹா ஜபலுன் கான துராபன், ஒரு பெரிய மலை, ஒரு பெரிய மலை, அந்த மலையில அந்த சம்மட்டியை கொண்டு அந்த மலைக்கு ஒரு அடி அடிப்பார் என்று சொன்னால் அந்த மலை அப்படியே மண் துகள்களாக மாறி போய்விடும். அப்ப அந்த அடி எப்படிப்பட்ட அடியா இருக்கும் பாருங்க, சாதாரணமான அடி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சம்மட்டியை அந்த செவிடாக இருக்கக்கூடிய, குருடாக இருக்கக்கூடிய, வாய் பேச முடியாத அந்த மலக்குடைய கையில அந்த என்ன செய்வான் சொன்னா கொடுத்து அனுப்புவான். ஃபயதுரிபுஹு லர்பத்தன், என்ன செய்வார் அவர் வந்து ஓங்கி ஒரு அடி அடிப்பார். கேட்டா பதில் ஒழுங்கா சொல்லலையா, ஆஹாங்கிறியா, லா அதிரி லா அதிரி, எனக்கு தெரியாது தெரியாதுன்னு பதில் சொல்றியா நீ? உலகத்துல உனக்கு எவ்வளவு செய்திகள் சொல்லப்பட்டுச்சு, உலகத்துல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எவ்வளவு சொல்லப்பட்டுச்சு, அல்லாஹ்வை பற்றி உனக்கு எவ்வளவு செய்தி சொல்லப்பட்டுச்சு, இந்த மார்க்கத்தை பற்றி உனக்கு எவ்வளவு சொல்லப்பட்டுச்சு, இன்னைக்கு வந்து தெரியாதுன்னு பதில் சொல்றியா? இந்த தண்டனை உனக்கு கபர்ல இப்ப உனக்கு தண்டனை. ஓங்கி ஒரு அடி அடிப்பார். உடனே என்ன நடக்கும்னு சொன்னா மலையே மண்ணா போயிடும். இல்லை, இவரும் மண்ணாக போய்விடுவார். நம்ம நினைப்போம் அதோட முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி. அல்லாஹ் மீண்டும் என்ன செய்யறான்னு சொன்னா அவரை பழைய நிலைக்கே பொன் எந்திரி அல்லாஹ் திருப்பி கொண்டு வருவான். மலக்கு உத்தரவு போடுறான் அல்லாஹ், திருப்பி அடி அடி திருப்பி திருப்பி. இது எதுவரை நடக்கும்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இது எதுவரை நடக்கும்னு சொன்னா மஹ்ஷருடைய நாள் வரை இது நடக்கும். கியாமத் நாள் சூர் ஊதுகிற வரை. சூர் ஊதுகிறாங்க பார்த்தீங்களா, இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சூர் ஊதுவாங்க. அந்த மலக்கு சூர் ஊதுகிற வரை இந்த உலக ஒட்டுமொத்தமா அழியும் பாருங்க. அழிஞ்சு ரெண்டாவது சூர் ஊதுகிற பொழுது கபரில் இருக்கக்கூடிய எல்லா மௌத்தாக்களும் மரணித்த எல்லாமே என்ன செய்வாங்கன்னு சொன்னா அப்படியே வெளியே முளைத்து வெளியே வருவார்கள். அதுவரை அந்த அடி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபயுசிஹு சஹபத்தன் யஸ்மஉஹு குல்லு ஷைஇன் இல்ல சகலை. ஜின் இனம் மனித இனத்தை தவிர, பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஜின் இனம் மனித இனத்தை தவிர பாக்கி எல்லாம் அவர் அலறுகிற சப்தத்தை கேட்பார்கள். சமயங்களை நம்மெல்லாம் கூட பார்த்துருப்போம். நான் பார்த்த அந்த அனுபவம் எனக்கு இருக்கிறது. கபரஸ்தானில் திடீர்னு பார்த்தா என்ன செய்யும்னு சொன்னால் கால்நடைகள் மிரண்டு ஓடும். அப்படியே பார்த்தா ஒன்றுமே இருக்காது. அங்கே ஏதாவது மிரண்டு ஓடுறதுக்கான வேற ஏதாவது விஷ ஜந்துக்கள், பாம்பு கும்பு அப்படி வந்திருக்கணும், இல்லாத அதை தாக்கக்கூடிய ஏதாவது மிருகங்கள் அப்படி இப்படி ஏதாவது வந்திருக்கான்னு பார்த்தா எதுவுமே இருக்காது. மேய்ந்து கொண்டிருக்கிற ஆடுகள், மேய்ந்து கொண்டிருக்கிற மாடுகள், கபரஸ்தானில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற அடக்கஸ்தலத்தை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த மாடுகள் அப்படியே மிரண்டு ஓடும் அப்படியே. அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணாங்க. மற்றொரு ஹதீஸில் சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க பாருங்க, இன்னல் மௌத்தா லயுஅஸபூனஹும், மௌத்தாக்கள் மரணித்து போன அந்த மௌத்தாக்கள் அவர் பாவியாக இருப்பார்னு சொன்னா அவருக்கு தண்டனை கொடுக்கப்படும். ஃபீ குபூரிஹிம், கபர்லேயே அவருக்கு தண்டனை கொடுக்கப்படும். எதுவரை? ஹத்தா இன்னல் பஹாயிம ல தஸ்மஹு அஸ்வாத்தஹும், அவர் அலறுகிற சப்தத்தை மனிதனை தவிர ஜின்னை தவிர அங்கு இருக்கக்கூடிய பஹாயிம் சொன்னா கால்நடைகள், மிருகங்கள், பறவைகள், இது எல்லாமே அந்த சப்தத்தை கேட்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்றாங்க. இந்த செய்தி தபரானில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல இன்னும் சில ஹதீதுடைய கிரந்தங்கள்ல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆக கபூர்ல நமக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை இருக்க அது லேசானது அல்ல. மறுமையை அவர் சொல்லுவாரு, அதாவது யாரு மௌத்தா இருக்க அவர் சொல்லுவார், கியாமத்து நாளே வந்துவிட வேண்டாம், நமக்கு ஆச்சரியமா இருக்கும். கியாமத் நாள் வர்ற வரைக்கும் அடிக்க சொல்லி உத்தரவா இருக்கு. ஆனா அந்த மௌத்தான் சொல்றாரு, கியாமத்து நாளே வந்து விட வேண்டாம். ஏன்னு சொன்னா இதை விட பன்மடங்கு கூடுதலான நாளை மறுமையிலே கொடுக்கப்படக்கூடிய தண்டனை, இந்த தண்டனை கூட நான் அனுபவிச்சுக்கிறேன், மறுமை நாளே வராமல் இருக்கட்டும் என்று அந்த மௌத்தா மரணித்து போன அந்த நபர் கபரிலே சொல்லுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கபர்களை வெளிச்சமானதாகவும் நல்ல மலக்குகள் நமக்கு வந்து நாம் நம்முடைய சுவன பூஞ்சோலையாக ஆக்கி வைப்பதற்கான பாக்கியத்தையும் சொர்க்கத்தை அந்த கபரிலேயே மண்ணறையிலேயே தினம் தினம் பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்த அருள்வாளிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.